அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மகிழ்ச்சி அடைகிறது. காரணம் என்னென்றால், இன்றைக்கு நீங்கள் ஜெர்மனில் போய் பார்த்தீங்களா இருந்தால் ஜெர்மன் ஒரு திருவிழா கோலம் போன்று இருக்கும். அதாவது எங்கே பார்த்தாலும் ஒரு வான, அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் பெரிய டிவியை பூட்டி அதில் இருந்து மக்கள் கீழா மயடாண்ட கத்தி சந்தோஷப்படும் ஒரு நேரம் இந்தியா நேரம். ஏனென்று உங்களுக்கு சிலருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆம், ஐரோப்பா கப் ஐரோப்பா கப் இன்றைக்கு தான் ஸ்டார்டிங். அது விட இன்றைக்கு நடந்தது ஜெர்மன் ஸ்கொட்லாந்து நடந்த இருவருக்கும் இடையில நடந்த போட்டியில் ஜெர்மன் ஐந்து அடித்து விட்டது, ஸ்கொட்லாந்து ஒன்று அடித்து விட்டது. ஸோ மிக மகிழ்ச்சி. ஏனென்றால் நானும் அந்த ஒரு நாட்டுக்காரன்றபடியாக, அதாவது நான் இலங்கையனாக இருந்தாலும் அங்கே அந்த நாட்டு நேஷனாலிட்டி வச்சிருக்கபடியாக அதை விட எனக்கு ஒரு சந்தோஷம் வேறு ஒன்றுமே இல்லை. காரணம் என்னமென்று சொல்கிறேன்னா, அங்கே இருந்தால் அந்த அந்த ஃபுட்பால் இதோடு நாங்கள் ஏதோ ஒரு வகையில் இணைந்து பிணைந்திருப்போம். அதாவது சந்தோஷம், காரில் போய் கோன் அடிக்கிறது, அதாவது நாங்கள் ரோட்டுகளில் போய் காரில் கோன் அடித்து கொண்டு போகிற காலங்கள் ஒரு காலத்தில் நாங்கள் அது செய்து நாங்கள். அதாவது இப்போ அங்கே அதுதான் நடக்கும் என்று எனக்கு தெரியும், நூறு வீதம் தெரியும். இப்போ கோன் அடி தாங்கில ரோட்டு முழுக்க, அதாவது ரோட்டு முழுக்க கோன் அடித்து கொண்டு சந்தோஷமாக ஒலே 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 என்று கத்திக்கொண்டு திரியும் அந்த ஜேர்மன்காரர். அதாவது ஜேர்மன்காரர் மட்டுமன்று இல்லை, ஜேர்மன்காரர் வெளிநாட்டுக்காரர் அனைவரும் சேர்ந்து அதை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு இரவு இரவாக அந்த காரடி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். போலீஸும் ஏன் என்று கேட்க மாட்டேன். அந்த இது இங்கே இல்லை. உண்மையாக சொல்ல போனால் நான் இங்கிலாந்து வந்த பிறகு அப்படி ஒரு விளையாட்டில் ஒரு, அதாவது ஃபுட்பாலில் இப்படி ஒரு பைத்தியமான நாடுன்னு பார்க்கல, அது ஜேர்மன் சொல்லலாம். அதுக்காக நான் அதை அவர்கள் அவ்வளோத்துக்கு இன்ட்ரெஸ்ட் அது இல்லை. இங்கே கிரிக்கெட்டில் இன்ட்ரெஸ்ட். ஆனால் கிரிக்கெட்டில் கூட இங்கே வந்தால் கூட கோன் அடித்து கொண்டு போய் அப்படி கொடியை கொண்டு போய் பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் செய்தது இங்கே இல்லை. அங்கே அது ஒரு சிறப்பாக இருக்கும். நீங்கள் இந்த டைமில் அங்கே போனீங்களா ஒரு ஒவ்வொரு வீடுகளிலையும் கூட பெரிய பந்துகள் எல்லாத்தையும் ஊதி கட்டி வச்சிருப்பார்கள். இந்த இந்த ஐரோப்பா கப் முடியும் மட்டும் அந்த நாட்டை நீங்கள் வேணுமெண்டா ஒருக்கா போய் பாருங்கள், அப்போ தெரியும் அந்த நாட்டின் எவ்வளவு இந்த இதில் ஒரு ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று தெரியும். அதாவது அமைதியாக இருப்பார்கள். அதாவது தோத்தாலும் அடிவிட மாட்டார்கள். இங்கிலாந்துக்காரர் அப்படி இல்லை. இங்கிலாந்துக்காரர் தோத்தா அடிக்காமல் போக மாட்டார்கள், குழம்பாமல் போக மாட்டார்கள். ஆனால் ஜெர்மன்காரர்கள் தோத்தா கூட மரியாதையாக வெளியில் அப்படியே வந்துடுவார்கள். ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார்கள் ஜெர்மன்காரர்கள். அது அவர்களின் பண்பு. இது இவர்களின் பண்பு. அதாவது தோத்தா அடிக்கிறது. அது ஏன் அப்படி செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அதை விடுவோம். எங்களுக்கு தேவை இந்தியான் வெற்றின்ற கதை மட்டும்தான். கடைசியாக ஒன்று உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோலேருந்து விடைபெற விரும்புகிறேன். அதாவது பார்த்தீங்களா இருந்தால் ஜப்பான்காரர் எங்களை ஜெர்மன்காரரை விட சுறுசுறுப்பானவர்கள். ஆனால் ஜப்பான்காரர் ஒரு டிவி ஒன்று ஜெர்மனுக்கு வந்த மட்டும் கேட்டுச்சார். அதாவது இந்த ஃபுட்பாலுக்கு நீங்கள் இவ்வளவு மரியாதை கொடுத்து இவ்வளவு டைமை வேஸ்ட்டாக வேஸ்ட்டாக ஒதுக்குறீங்களே, அதாவது இவ்வளவு கொம்பனிகளையும் வச்சுக்கொண்டு, இவ்வளவு கார் கம்பெனிகள் பென்ஸு, பேம்பே, அவுடி, அது இது எல்லா கம்பெனியும் வச்சுக்கொண்டும் உங்களுக்கு அந்த அந்த கொம்பனியில் வேலை செய்கிற ஆட்களை அப்படியே அந்த பந்து விளையாடக்குள்ள அந்த ரெண்டு மணித்தியானத்துக்கு நீங்கள் அவர்களுக்கு பிரேக் கொடுத்து அவர்களை பார்க்க விடுறீங்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அதுதான் அந்த நாடு. அதாவது நாங்கள் எங்களுக்கு எவ்வளவு நிம்மதியாக நாங்கள் அங்கே வாழணுமோ, இல்லை எவ்வளவு சந்தோஷமாக இருக்கணுமோ, அதுக்கு எல்லாத்துக்கும் அங்கே ஒரு வழி இருந்தது அந்த நாட்டில். ஸோ அப்படி இன்றைக்கு ஒரு ஹாப்பியான நாள் ஜெர்மனில். ஸோ முடிஞ்சவர்கள் போய் பாருங்கள் ஜெர்மன் எப்படி கோலாகலமாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.